சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை பன்னிசை மாமணி வே. சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, சிங்கப்பூர் வாழ் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் மெய்யன்பர்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த திருத்தொண்டர்களின் மாக்கதை பெரிய புராணம் என்ற இந்த பெரும் காப்பியத்தில ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய அருள் சரிதத்தில் ஏழாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் அருளி இருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த பாடல்ல சுவாமி நமக்கு எந்த ஒரு கருத்தை அருளுகிறார் அப்படின்னா, நிறைய பாடல்கள்ல வரும். நமக்கு என்னுடைய வைப்பு நிதியே அப்படின்னு சொல்லி அருளாளர்கள் சொல்லுவாங்க. அடியார்களுக்கு பெரும் செல்வமாக்கும் ஐயன் ஐயாறன் அடித்தளமே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நிதியமாவன நீர் உகந்தார் கழல் என்று துதியினால் பரவி தொழுது இன்புறுகின்றார் அப்படிங்கிறாரு இந்த பாட்டுல தெய்வ சேக்கிழார் பெருமான் ஏயர்கோன் கலிக்காமனார். அப்ப நமக்கு வாழ்க்கையினுடைய வைப்பு நிதியாக இருப்பது சிவபெருமானுடைய பெரும் செல்வம். அந்த பெரும் செல்வம் அவருடைய திருவடிதான். சிவபெருமான் எப்பொழுதுமே திருநீரை ரொம்ப அதிகமா உடம்பு முழுக்க அணிந்திருக்கக்கூடியவர். அது ஞானசம்பந்தருடைய முதல் பதிகத்திலேயே காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு சொல்லுவார் ஞானசம்பந்த பிள்ளையார். ஆக சிவபெருமான் அவருடைய கழல் தான் எல்லாமே. நமக்கு வாழ்க்கையினுடைய பெரும் செல்வம் எதுன்னா அவருடைய திருவடி தான் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டுல நமக்கு சொல்றாருங்க. இதுல பெருமானுடைய திருச்சடையில இருக்கக்கூடிய அந்த பொலிவாலும் அழகாலும் நாளும் புதிதாய் தோன்றுதலின் புதிய நாள் மதி. இன்னைக்கு பூத்த பூ மாதிரி சிவபெருமானுடைய அந்த பொலிவான சடையில அந்த மதி இருக்குதான். அதை தான் அந்த பாட்டுல சொல்றாருங்க முதல் வரியில. இந்த பாடலுடைய வரலாறு இந்த தலத்தினுடைய திருப்புன்கூர்ல அருளி செய்ததுங்க இந்த பாடல். அப்படி அதுக்கு அழகான ஒரு பாடல் நமக்கு இந்த திருப்புன்கூர்ல மழை வேண்டி பாடப்பெற்ற பதிகம், மழை நிற்பதற்காக பாடப்பட்ட பதிகம்லாம் அங்க இருக்குங்க. அது ஒரே பாட்டிலேயே வரும். அது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அந்த அருள் வரலாற்றில் வரும். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் அந்த திருப்புன்கூர்ல மழை இல்லாம ரொம்ப ஜனங்கள்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு பஞ்ச நிலைமையினால சிவபெருமானை நோக்கி, பெருமானே எனக்கு நல்ல மழையை கொடுங்க, உங்களுக்கு 12 வேலி நிலம் தருகிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டினாராம். அதுக்கு தகுந்த மாதிரி பெருமான் நிறைய மழையை கொடுத்தாராம். மழை அதிகமாகி எங்க பார்த்தாலும் வயல்லாம் வெறும் வெள்ளமா பெருக்கி எடுத்து நின்றுதான். இப்படி இருந்தா எப்படி சாமி நான் வந்து விவசாயம் பண்றது, அதனால இந்த மழையை கொஞ்சம் நிப்பாட்டுங்க சாமி, தேவையான மழையை கொடுங்க சாமி அப்படின்னு சொல்லி திரும்பியும் வேண்டினாராம். திரும்பியும் ஒரு 12 வேலி நிரந்தர சாமி, எனக்கு இந்த மழையை நிப்பாட்டுங்கன்ற பிறகு அப்ப அங்க சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து தன்னுடைய பாடல்ல வந்து இதை சொல்றாரு. வையகம் முற்றும் மாமழை மறந்து வயலில் நீரிலை மாநிலம் தருவோம் உய்யக்கொள் அப்படின்னு சொல்ற அந்த திருப்பதிகத்தை நம்ம நாளைக்கு சிந்திப்போம். அப்படி இந்த பாட்டை பாடின உடனே அந்த மழை பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்தும் பெயர்த்தும் பன்னிரு வேலி கொண்டருளும் செய்கை கண்டு உன் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புன்கூருளானே அப்படின்னு சொல்லி சுவாமி அருள்வாங்க அந்த பாடல்ல. அப்படி ஒரு அற்புதமான திருப்புன்கூர் தலம் அது. அதுல நிறைய அருள் வரலாறுலாம் அந்த தலத்தினுடைய சிறப்புகள்லாம் இருக்கு. ஆக இந்த பாட்டுல நமக்கு பெருமான் என்ன சொல்றார் தெரியுங்களா? இந்த பாட்டை முதல்ல சிந்திப்போம். இது ஏயர்கோன் கலிக்காமனார் திருச்சரிதம். திருச்சிற்றம்பலம். புதிய நாள் மதிச்சடை முடியார் திருப்புன்கூர் கதிமாயின திருப்பணி அநேகமும் செய்து நிதியமாவன நீருகந்தார் கழல் என்று துதியே நான் பரவி தொழுது இன்புறுகின்றார். நிதிய மாவன நீருகந்தார் கழல் என்று துதியே நான் பரவி தொழுது இன்புறுகின்றார். திருச்சிற்றம்பலம் அப்படி சொல்றாருங்க. புதிய நாள் மதிச்சடை முடியார் திருப்புன்கூர். அவர் நாளும் புதிதாய் தோன்றும் ஒன்றை கலையுடைய பிறைச்சந்திரனை சூடும் சடைமுடியினை உடைய சிவபெருமான் அப்படிங்கிறார். அதிகமாயின திருப்பணிகள் அநேகம் செய்தாராம். அப்படி இந்த சிவபெருமான் எழுந்தருளி இருக்கின்ற திருப்புன்கூருக்கு திருப்பணிகள் பலவும் செய்தார் அந்த அடியார். அவர்தான் ஏயர்கோன் கலிக்காமர். அடியார்களுக்கு உற்ற செல்வமாவது எது அப்படிங்கிறத நமக்கு இங்க சொல்றாரு. எப்பா அடியார்களுக்கு பெரும் செல்வம் செல்வமாவன எதுன்னா திருநீற்றை உகந்து அணியும் பெருமானின் திருவடிகளே என நாளும் போற்றி தொழுதும். நமக்கு சொல்றார், திருநீற்று மிகவும் உகந்து அணிகின்ற சிவபெருமானுடைய திருவடிகளே என நாளும் போற்றி தொழுது அந்த வழிபாட்டால் வரும் இன்பத்தில் திளைத்து வாழ்பவராக வாழ்ந்தார் ஏயர்கோன் கலிக்காமர். இதுதான் இந்த பாடலினுடைய பொருள். அப்ப நமக்கு என்ன ஒரு கருத்தை சொல்றாருன்னா, தினந்தோறும் திருநீரை நம்ம அணியணும், அந்த திருநீரே நமக்கு காப்பு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல நமக்கு வந்து நிதியமாவன நீர் உகந்தார் கழல், அதுதான் பெரும் செல்வம் என்று துதியினால் பரவி தொழுது இன்புற்றார். நாமும் அதே மாதிரி திருநீற்றை தினந்தோறும் மங்காமல் கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வரே யாமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி அப்படின்னு நமக்கு நம்ம திருமூல தேவநாயனார் அருளியது மாதிரி திருநீற்றுக்காகவே மந்திரமாவது நீர் என்ற பதிகத்தை ஞானசம்பந்த பெருமான் நமக்கு அருளியது போல இந்த திருநீரை நாம் ஆங்காங்கே கண்ட கண்ட இடங்கள்ல கொட்டாம இந்த திருநீர் தான் நமக்கு காப்பு கவசம்னு பாதுகாப்பா பெட்டகத்துல வச்சு நம்ம திருநீர்ல எந்த நேரமும் நம்ம மங்காம திருநீரை பூசினோம்னா அதுதான் நமக்கு பெரும் செல்வத்தை கொடுக்கக்கூடியது என்ற கருத்தை இங்கே நமக்கு அருளுகிறார் தெய்வ சேக்கிழார் பெருமான். ஆக அன்பர் பெருமக்களே, நமக்கு வாழ்க்கையில மிகவும் செல்வம் அடியார்களுக்கு பெரும் செல்வமாக்கும் ஐயன் ஐயாறன் அடித்தளம் என்று நாவுக்கரசு பெருமானார் சொல்லுவாங்க. அப்ப நிதியமாவன நீர் உகந்தார் கடல் என்று நாமும் ஒவ்வொரு நாளும் பூஜையிலே துதியினால் பரவி தொழுது நாமெல்லாம் இன்புற வேண்டும் என்பதுதான் இந்த பாடலுடைய கருத்தாக நமக்கு அருளுகிறார். மீண்டும் நாளை இந்த பாடலினுடைய இந்த வையகம் முற்றும் மாமழை மறந்து அப்படிங்கிற பாடலை நாம் நாளை சிந்திப்போம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளை என்ற அருண் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே, வாழ்க சீர் அடியாரெல்லாம். சிவா. திருச்சிற்றம்பலம்.